ஓம் நமச்சிவாய. நேற்று உரையில் சிவபெருமான் வேதியர் வேடம் பூண்டு சுந்தரரை தடுத்தாட்கொள்ள வந்த நிகழ்வை பார்த்தோம். பிறகு அவரை அடிமை என்று சொல்லி வழக்கு தொடுத்த நிகழ்வுகளை பார்த்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து உரைக்குள் செல்லலாம். ஆரூரர், நான் ஆதி சைவர் என்பதை அறிவீர்கள். இவர் என்னை அடிமை என்று சாதிக்கின்றார். எனக்கும் இது எட்டா மாயையாக இருக்கின்றது. இது எனக்கு தெளிவாக புரியவில்லை என்றார். மறையோர் முதியவரிடம், இவர் உங்களுடைய அடிமை என்றால் தக்க சான்றினை காட்டுங்கள் என்றார். முதியவர், இவன் கிழித்து போட்டது படி ஓலைதான், என்னிடம் மூல ஓலை இருக்கின்றது என்றார். மறையவர்கள் ஓலையை காட்டுங்கள் என்றிட முதியவர் ஓலையை கொடுத்தார். அவர்கள் அதை கணக்கரிடம் கொடுக்க அது பழைய ஓலையே என்று அவையோர் முன் படித்தார் அவர். அருமறை நாவல் ஆதி சைவன் ஆரூரன் செய்கை பெருமுனி வெண்ணெய் நல்லூர் பித்தனுக்கு யானும் என்பால் வருமுறை மரபு உளோரும் வழித்தொண்டு செய்தற்கு ஓலை இருமையால் எழுதி நேர்ந்தேன், இதற்கு இவை என் எழுத்து. மறையவர்கள் இதை கேட்டு அதில் சாட்சிகளின் கையெழுத்தினை பார்த்து அவை சரியாக இருக்கின்றன என்று ஆரூரிடம் அவர் பாட்டனாரின் கையெழுத்து சரியானதா என்று பார்க்க சொன்னார்கள். முதியவர், இவன் பாட்டன் கையெழுத்தை எப்படி அறிவான்? அவன் பாட்டனார் எழுதிய வேறு ஓலை கிடக்குமாயின் வரவழைத்து ஒப்பு நோக்கி தீர்ப்பை சொல்லுங்கள் என்றார். அவர்கள் ஆரூரிடம் பாட்டனார் எழுதிய வேறு ஓலை இருந்தால் கொண்டு வா என்றார்கள். ஆரூரர் அவ்வாறே கொண்டு வந்த ஓலையை ஒப்பிட்டு பார்த்து சரியாக இருக்க இனி வேறு சொல்வதற்கில்லை என்றார்கள். ஆரூரிடம் இனி அவருக்கு அடிமை செய்வதே கடன் என்றார்கள். மறையவர்கள் முதியவரிடம் அவர் காட்டிய ஓலையில் திருவெண்ணெய்நல்லூரை சேர்ந்தவர் என்று இருப்பதால் அவர் வீட்டை காட்டும்படி சொன்னார்கள். முதியவர், என்னை ஒருவரும் அறியவில்லை, ஆனால் என்னிடம் வாருங்கள், என் மனையை காட்டுகின்றேன் என்று சொல்லி மறையவரும் நம்பியும் பின்தொடர கோவிலுக்குள் புகுந்த முதியவர் அப்படியே மறைந்து விட்டார். உள்நுழைந்த வேதியர் மறைந்திட நம்பியாரூரார் அதிசயித்து மறையவரை பிரிந்து முன்னே சென்றார். வானில் இறைவன் உமாதேவியோடு காட்சியளித்து அருளினார். நீ நம் தொண்டன், மாதர் மேல் விருப்பம் கொள்ள எம் ஆணையால் புவியில் தோன்றினாய். அன்று உனக்கு அருளியபடி துன்புறு வாழ்க்கையிலிருந்து தடுத்தாட்கொண்டோம் என்றார். நம்பியாரூரார் பசுவின் கனைப்பை கேட்ட கன்று போல கதறி தலைமையில் கைகளை கூப்பி, உம் செயலோ வலிய என்னையாட்கொண்டது என்றார். விண்ணவர் பூமாரி பொழிந்தார்கள். ஐவகை வாத்தியங்களும் ஒலித்தன. இறைவன் மேலும், நீ என்னுடன் வன்மையாக பேசியதால் வன்தொண்டன் எனப்படுவாய்.
நமக்கு அர்ச்சனை பாட்டே ஆகும். ஆதலால் இம்மண்மேல் எம்மை செந்தமிழால் பாடுக என்றார். மாலும் அயனும் அறியாத இறைவன் தன்னை பாடுக என்றதும் மன்றுள்ளாடும் அவர் தாள்களை வணங்கி, வேதியனாகி என்னை வென்றிட்ட இறைவா, உன் குணப்பெருங்கடலை நான் எதை அறிந்து பாடுவேன் என இறங்கினார். இறைவன் முன்பு என்னை பித்தன் என்றே மொழிந்தனை, ஆதலின் பித்தன் என்றே பாடுவாய் என்றார். வன்தொண்டர் பித்தா பிறைசூடி பெருமானே என்று தொடங்கும் திருப்பதிகத்தை பாடினார். இறைவன் பல பதிகளுக்கும் சென்று தம்மை பாடும்படி அருளினார். புத்தூரில் சடங்கவி சிவாச்சாரியாரின் மகள் திருநாவலூரையே தம் மனதில் நீங்காது நினைத்து சிவபதம் அடைந்தார் அந்த சடங்கவி சிவாச்சாரியார். தொடர்ந்து சுந்தரரின் நிகழ்வுகளை நாளை உரையிலும் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்று பிரிந்து நாளை சந்திப்போமா? ஓம் நமச்சிவாய.